இப்போ பார்க்கக்கூடிய இந்த வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுமா? ரொம்ப ரொம்ப அழகான வீடுங்க. ஹாலே ரொம்ப பெருசு. ஒரு கிரவுண்ட் இடத்துல கட்டிருக்கிறாங்க. கிச்சனு கம்பைனாக இருக்குது. மூணு பெட்ரூம், மூணுமே ரொம்ப விசாலமாக இருக்குது. வீடு வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சாக செதுக்கி இருக்கிறாங்க. புழலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுக்கு three B H K house, north east corner இடம் வேறு. மரம் செடி கொடிகள்லாம் வச்சுக்கிற மாதிரி இடம் கொடுத்து, கார் பார்க்கிங் இடம் கொடுத்து ரொம்ப பெருசாக விசாலமாக டாப் நாச்சாக கட்டிருக்கிறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஓன் யூஸ்காண்டி பண்ணதுனால காசை காசாக பார்க்காம அள்ளி இறச்சி கட்டிருக்கிறாங்க. ஒரு கிரவுண்டு இடத்துல கட்டுக்கிறாங்க. இடத்தோட வேல்யூவே மார்க்கெட்டுக்கு ரொம்ப இருக்குது. ஒரு நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா மார்க்கெட் விலையில வரும். ஆனால் இப்போ இந்த வீடு மொத்தமாக வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாங்க. முழு வீடியோ இன்னும் விவரமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது கிட்ஸ் ரூமு எவ்வளோ விசாலமாக பெருசாக இருக்குது பாருங்கள். கிணறுலாம் இருக்குது. தேவைப்படுறவங்க முழு வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நம்ம வீடு ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்களை அப்போ இந்த வீடு வந்து puzhalல இருக்குது.